கர்நாடகாவில் இருந்து தமிழகத்திற்கு கடத்தி வந்த 1 டன் குட்கா போதைப்பொருள் பறிமுதல். கண்டெய்னர் லாரியை பறிமுதல் செய்து இரண்டு பேரை கைது செய்த ஓசூர் சிப்காட் போலீசார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் போலீசார் மேற்கொண்ட வாகன தணிக்கையின் போது கர்நாடக மாநிலத்திலிருந்து தமிழகத்திற்கு கடத்தி வரப்பட்ட 1 டன் 168 கிலோ தடை செய்யப்பட்டுள்ள குட்கா போதைப் பொருட்களை பறிமுதல் செய்தனர். இதில் தொடர்புடைய இரண்டு பேரை கைது செய்த போலீசார் கண்டெய்னர் லாரியும் பறிமுதல் செய்தனர். தமிழக கர்நாடக எல்லைப் பகுதியில் உள்ள ஜூஜுவாடி சோதனை சாவடியில் அதிகாலையில் ஓசூர் சிப்காட் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது பெங்களூரில் இருந்து தமிழகம் நோக்கி வந்த கண்டெய்னர் லாரியை சந்தேகத்தின் பேரில் நிறுத்தி சோதனையிட்டனர். அப்பொழுது கண்டெய்னர் லாரியில் மூட்டை மூட்டையாக தமிழக அரசால் தடை செய்யப்பட்டுள்ள பான் மசாலா, குட்கா புகையிலை மற்றும் போதைப் பொருட்கள் இருப்பதை கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவற்றை பறிமுதல் செய்த போலீசார் இந்த கடத்தலில் ஈடுபட்ட கரூர் மாவட்டத்தை சேர்ந்த சிவக்குமார் மற்றும் ரவி ஆகிய இரண்டு பேரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் பெங்களூரில் இருந்து கரூர் மாவட்டத்திற்கு குட்கா போதைப் பொருட்களை கடத்தி செல்வது தெரிய வந்துள்ளது. விமல் பான் மசாலா 300 கிலோ, இதன் மதிப்பு ரூபாய் 3,60,000. ஆன்ஸ் கூல்லிப் 645 கிலோ, இதன் மதிப்பு 2,58,000. கூல்லிப் 125 கிலோ, இதன் மதிப்பு 2,60,000. ஷாகத் கோல்டு 69 கிலோ, இதன் மதிப்பு 26,700 ரூபாய். மாணிக்ஷன் 1.5 கிலோ, இதன் மதிப்பு 60,000. ஆர்எம்டி பான் மசாலா 24 கிலோ, இதன் மதிப்பு 1,20,000. V1 tobacco பான் மசாலா 3.5 கிலோ, இதன் மதிப்பு 90,000. ஆக மொத்தம் சுமார் 11,74,000 ரூபாய் மதிப்பிலான 1168 கிலோ தடை செய்யப்பட்ட குட்கா புகையிலை பொருட்களை கண்டெய்னர் லாரியுடன் போலீசார் பறிமுதல் செய்தனர். ஓசூரிலிருந்து செய்தி.